Hello friends, good morning. இன்னைக்கு எங்க வீட்டு தோட்டத்துல வாழை மரம் கொலை தள்ளிருச்சு. அதனால வெட்டிட்டோம் நாங்க. இந்த வாழை மரத்த பார்த்தீங்கன்னா, இதுல எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் ஆகாது. பூவு, நாரு, தண்டு எல்லாமே யூஸ் ஆகும். சரின்னு சொல்லிட்டு நாங்க இருந்த வாழைக்காயெல்லாம் பிரிச்சு அக்கம் பக்கத்துல குடுத்துட்டு, எங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். கண்டிப்பா இன்னைக்கு எங்க தெருவே ஃபுல்லா நாங்க குடுத்த வாழைக்காய், வாழைப்பூ வச்சு தான் குழம்பு வைப்பாங்க. சரி நம்ம வீட்ல வைக்காம இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வாழைக்காய் குழம்பே வைக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, வாழைக்காய நல்லா கழுவிட்டு, தோல் உரிச்சுட்டு, நீள வாக்குல அரிய ஆரம்பிச்சுட்டேன். வாழைக்காய அரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சட்டியில எண்ணெய் ஊத்தி வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாமும் சேர்த்து வணக்க ஆரம்பிச்சுட்டேன். இதெல்லாம் வணக்குனதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான மசால், கொத்தமல்லி தூளு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நாங்க தண்ணியாட்ட வைக்கல, கொஞ்சம் கெட்டியா தான் குழம்பு வைக்கிறோம்.
கூடவே 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கிறேன்.
2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ்லயே நான் மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டேன். இப்ப எல்லா மசாலாவையும் நல்லா கலந்துட்டு, இது கூடவே தேங்காவையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு, இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு ஒரு பேஸ்ட் மாரி அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்தி கடுகு, கடலப்பருப்பு, அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். இப்ப நாம அரிஞ்சு வச்சிருக்க வாழைக்காயும் இது கூடவே சேர்த்து நல்லா எண்ணெயில வணக்கிக்கலாம். இந்த வாழைக்காய் வணங்குற ஸ்டேஜ்லயே இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். அப்பதான் கரையறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ இத நான் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம், வணங்குன வாழைக்காய் கூட. இப்ப நம்ம மிக்ஸியில அரைச்சு வச்சிருக்க பேஸ்டி, மசாலா பேஸ்ட்டு இது கூடயே சேர்த்து வணக்கி கலந்து விட்டுக்கலாம்.
இதில நமக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கார்னிஷிங்க்காக கடைசியா கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது சுட சுட சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா அத ட்ரை பண்ணுங்க. பாய்.